இந்த ஆலய கட்டுமான பணியில புத்தி கெட்டாத விதமாக ஆண்டவர் ஒவ்வொரு படியிலேயும் ஆலோசனை கொடுத்து கொடுத்து நடத்துறதை நான் பார்த்துருக்கிறேன். கடந்த ஆண்டுகள்ல 5 வருஷமா வேலை நடக்குது. ஆச்சரியமான விதத்துல கர்த்தர் வந்து ஆலோசனை தந்தார். தேவன் தேவைகளை சந்தித்தது ஒரு பக்கம் இருக்கு, இயற்கை சூழ்நிலைகளை சாதகமாக்கினது இன்னொரு பக்கம் இருக்கு, ஏற்ற சமயத்துல சகாயங்களை உண்டு பண்ணினது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா நான் இந்த வாரம் முழுவதும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணது எதற்குன்னு சொன்னா, எனக்கு ஆலோசனை தந்த தேவனை நான் துதிப்பேன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு படியிலையும் கர்த்தர் ஆலோசனை கொடுத்தார். ஒவ்வொரு ஸ்டேஜ்ல என்னென்ன செய்யணும் அப்படின்னு ஆலோசனை கொடுத்தார். கட்டிட பணியெல்லாம் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று கர்த்தர் கொடுத்த ஆலோசனையில தான் இன்னைக்கு நீங்க பாக்குற நேசரத் ஹாலே வந்தது. ஒரிஜினல் டிசைன்ல அது கிடையவே கிடையாது, அந்த ஹாலே கிடையாது. கர்த்தர் ஆனால் ஒரு இரவு என்னை தூங்கி கொண்டிருந்த என்னை ஆண்டவர் எழுப்பினது போல எழுப்பி கர்த்தர் முழு வரைபடத்தையும் மாற்றி முழு திட்டத்தையும் தேவன் முழுவதுமாக ஸ்கிராப் பண்ணி புதுசா வரைகிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். இந்த ஹால் எல்லாம் கொண்டு வர்றதுக்கு ஆண்டவர் அந்த கொடுத்த ஆலோசனையில தான் கட்டிடமே வேறு விதமாக முழுவதுமாக மாறினது. அது ஆர்கிடெக்டுடைய மனதுல கூட வரல. ஆனா கர்த்தர் அதை மாற்றி ஆலோசனை கொடுத்து கர்த்தர் திருப்பினதை நான் பார்க்கிறேன். அதே போல 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 11ஆம் தேதி நேசரத் ஹால காலம் சென்ற நம்முடைய போதகர் திறக்கணும்னு எந்த திட்டமுமே கிடையாது, யாருக்குமே திட்டம் கிடையாது. ஆரம்பிக்கும் போது இப்படி நடுவுல எல்லாம் ஒரு டெடிகேஷன் நடத்தணும் அப்படின்னு எந்த ஒரு ஆலோசனையும் கிடையாது. அப்பா அப்போ ஓரளவுக்கு நல்ல சுகமா இருக்கிறாங்க. அவங்க வந்து முழு ஆலயத்தினுடைய டெடிகேஷனை பார்க்கணும்னு ஆயத்தமாயிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த 2023ஆம் ஆண்டினுடைய ஜனவரி மாதத்துல கர்த்தர் என்னோடு தனிப்பட்ட விதமாக இடைப்பட்டு அந்த ஜூன் மாதம் கண்டிப்பா அந்த அறையை வந்து திறக்கணும் அப்படின்னு கர்த்தர் ஒரு ஆலோசனை தந்தார். முதல்ல நான் ரொம்ப தயங்கினேன். அதோட தேவையை பார்த்துட்டு வேண்டாம் என்று சொல்லி பாதியில அந்த ஆலோசனை கைவிட்டேன். கர்த்தர் ஆவி ரொம்ப அழுத்தினார். அப்பாட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி கர்த்தர் என்ன ரொம்ப நடத்துறாருப்பா, அது முடிக்கணும்னு. அப்பா முடியவே முடியாது, வேண்டவே வேண்டாம், நீங்க நடுவுல போய் இதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் முதல்ல முடிங்க, மொத்தமா முடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் அப்பாட்ட சொன்னேன், இல்லப்பா அப்பா, ஆண்டவர் ரொம்ப என்னை அழுத்துற மாதிரி தெரியுது, இது என்னமோ கர்த்தருடைய ஆலோசனை மாதிரி தெரியுதுன்னு. உடனே அப்பா சொன்னாங்க, சரி கர்த்தர் பேசுறாரா, அப்ப நீங்க செய்யுங்க அப்படின்ட்டாங்க. கொஞ்சம் கூட நான் நினைத்து கூட பார்க்கல, யாருமே நினைத்து பார்க்கல. அந்த அந்த பகுதியை நாம நேசரத் ஹால ஓபன் பண்ணி 3 வாரத்துக்குள்ள நம்முடைய தேவதாசன் கர்த்தருடைய சமூகத்துக்கு போனாங்க. எங்க அப்பாவும் எதிர்பார்க்கல, நாங்களும் எதிர்பார்க்கல, சபை எதிர்பார்க்கல, சடுதியாக அது நடந்தது. ஆனா நான் திரும்பி பார்க்கிறேன், அந்த இடத்துல கர்த்தருடைய ஆலோசனை வெளிப்பட்டது. ஒவ்வொரு பகுதியா நான் திரும்பி பார்க்கிறேன், ஒவ்வொரு காரியம் தரை போட்டதுல இருந்து, வெளியில கிரானைட் போட்டதுல இருந்து, அதற்கு வேண்டிய ஆட்களை கொண்டு வந்தது, லிப்ட்ஸ் ஆண்டவர் ஆயத்தம் பண்ணினது, டோர்ஸ் போட்டது, ஏர் கண்டிஷனிங் ஒர்க் ஆரம்பிச்சது, இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜ்ல கர்த்தர் ஆலோசனை கொடுத்தார். ஆலோசனை கொடுத்தது மாத்திரம் இல்ல, அவர் எந்த ஆலோசனை கொடுத்தாரோ அந்த ஆலோசனைக்காக தேவன் வேண்டிய ஆதாரங்களை தேவன் தந்தார். என்னென்ன தேவை இருக்கோ அது மலை போல தெரிஞ்சதெல்லாம் அவர் கொடுத்த ஆலோசனையின்படி முன்னேறும் போது எந்த ஒரு போராட்டம் தொந்தரவு இல்லாம கரெக்டான டைமுக்கு அந்த வேலை முடிகிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். அதனுடைய தேவைகள் எல்லாம் கொடுத்து தீர்க்க கர்த்தர் உதவி செய்தார். இந்த வருஷத்தின் துவக்கத்துல நான் நிற்கும் போது நமக்கு முன்பாக ஆகஸ்ட் மாதத்துல ஒரு கன்வென்ஷன் வைத்து அந்த கட்டடத்தின் ஒரு பகுதியாகிலும் முழுசா அந்த மெயின் ஹாலை முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி மனதுல கர்த்தர் கொடுத்த ஆலோசனையை நான் பார்க்கும்போது, ஆண்டவரே இதை எப்படி முடிக்க போறோம், இது எப்படி நடக்க போகுது, இன்னும் இவ்வளோ பெரிய தேவை இருக்கு, இன்னும் இவ்வளோ வேலைகள் இருக்கு, இந்த மெயின் ஹாலில் முழுவதும் ஃபயர் ஃபைட்டிங் பண்ணணும். அந்த இடத்துல அந்த மெயின் ஹாலில் கிட்டத்தட்ட 900 டன்ஸ் ஏசி வருது. இன்னும் பலவிதமான இது லிஃப்ட்ஸ் போட்டு முடிக்கணும், டாய்லெட்ஸ் 2 ஃப்ளோர்ல கட்டணும். இது எப்படி முடிக்க போறோம் அப்படின்னு நான் நினைக்கும் போது இந்த வாரம் முழுவதும் கர்த்தர் எனக்கு கொடுத்த இருதயத்துல கொடுத்த எண்ணம் என்னன்னா, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். எனக்கு அந்த ஒரு வார்த்தைக்காக நம்ம எல்லாரும் ஜெபிக்கணும்னு எனக்கு இந்த காலையில கர்த்தர் ஒரு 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 டீப் அங்ஷன் எனக்கு தந்தார். இந்த அடுத்த 6-7 மாசங்கள்ல என்னென்ன வேலை செய்யணும், எப்பப்ப செய்யணும், எப்படி செய்யணும், இது எல்லாத்தையும் கர்த்தர் ஆலோசனை கொடுக்கும்படி நாம் இன்றைக்கு கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ணணும்னு கர்த்தர் எனக்கு ஒரு வழிநடத்தல தந்தார். சபையா நாம் எல்லாரும் சேர்ந்து கர்த்தாவே இந்த காரியத்துல உம்முடைய ஆலோசனை வெளிப்படட்டும் அப்படின்னு சொல்லி கரங்களை உயர்த்தி நாம கர்த்தரை நோக்கி நாம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, எங்கள் சுய புத்தியின் மேல் நாங்க சாயல. ஆண்டவரே, எங்களுடைய பலத்தையோ எங்களுடைய ஞானத்தையோ நாங்க நம்பல. இன்றைக்கு காலையில உம்முடைய ஆலோசனைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். உம்முடைய ஆலோசனையின்படி எங்களை நடத்துங்க ஆண்டவரே. எங்கள் மேல் உம்முடைய கண்ணை வைத்து நீங்க ஆலோசனை சொல்லுங்க ஆண்டவரே. நாங்க நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காட்டுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, முடிவுல மகிமையாக காரியங்கள் நடைபெற உம்முடைய ஆலோசனையின்படி இதுவரைக்கும் நடத்துனீங்க. இனிமேலும் நடத்த நீர் உண்மை உள்ளவர். இனிமேலும் நடத்த நீர் உண்மை உள்ளவர். இனிமேலும் நடத்த நீர் உண்மை உள்ளவர். அந்த உண்மை உள்ள தேவனுடைய கரத்திலே எங்களை நாங்கள் தாழ்த்தி படைக்கிறோம். கர்த்தருடைய ஆலோசனையின்படியே கர்த்தர் இந்த வேலைகளை நடத்துவீராக ஆண்டவரே. அடுத்த ஆண்டவரே இந்த 6-7 மாதங்கள் எங்களுக்கு முன்பாக இருக்கிறது ஆண்டவரே. என்னென்ன வேலைகளை எப்படி யாரை கொண்டு ஆண்டவரே எவ்வாறு செய்து முடிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய இருதயத்தில் நீர் முன்குறித்தோ ஆண்டவரே, அந்த முன்குறித்த ஆலோசனையை எங்கள் கண்கள் காணும்படி கிருபை தாங்க ஆண்டவரே. தானியேலும் அவனுடைய நண்பர்களும் கூடி ஜெபித்த போது ரகசியத்தை நீர் வெளிப்படுத்தினீர் என்று வாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை தந்தீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற எங்களுடைய கண்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. அடியாருடைய கண்கள் திறக்கப்படட்டும். எங்களுக்கு ஆலோசனை தந்து ஆண்டவரே உம்முடைய வழிகளிலே வழி நடத்தும், மகிமையாய் காரியங்களை முடிய பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர்.